வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வந்து இந்த PG InvIT ஸ்டாக்கை பற்றி பார்க்க போகிறோங்க. PG InvIT பற்றி பல பேஜ் போயிட்டு இருக்கு. எல்லாரும் அதை பற்றி புலம்பிட்டு இருக்காங்க, புலம்பி தள்ளுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நிறைய பேர் ரொம்ப ஹையில் போய் வாங்கிட்டாங்க. இதெல்லாம் வந்து க்ரோத் ஸ்டாக் மாதிரி கன்சிடர் பண்ணி வாங்கக்கூடாதுங்க. இதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்ற FD மாதிரி இது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். இது வந்து க்ரோத் ஸ்டாக் கிடையாது. உங்களுக்கு டெய்லி போய் பார்த்து பார்த்து இதை வந்து ப்ரைஸ் மேலே போகுதான்னு சொல்லி பார்த்து பார்க்குறதுக்கான ஸ்டாக் கிடையாது. ஸோ அதனால தான் இந்த வீடியோ நான் எல்லாத்துக்கும் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக அந்த வீடியோ பண்ணுறேன். இந்த வீடியோ டீட்டெயிலாக பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நானும் உங்கள் சுந்தர், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mindfulfinance. முதல்ல வாங்க PG இன்விட்டோட சார்ட்டை பார்க்கலாம். PG InvIT சார்ட்டை பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, எங்கேருந்து எப்படி விழுந்திருக்கு பார்த்தீங்களா, பயங்கரமாக விழுந்திருக்கு சரிங்களா. ஆனால் பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 34-36% விழுந்திருக்கு ஓகேங்களா. 36% விழுந்திருக்கு இது இங்கே ரைட் now. So எல்லாரும் அதனால தான் பேனிக்காக இருக்கிறாங்க. இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா இந்த சார்ட்டை பார்த்தீங்கன்னா இது வந்து வீக்லி டைம் லைனில் இருக்குது. நான் வந்து இதை டெய்லி மாற்றிக்கிறேன், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. பட் டெய்லி டைம் லைன் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வெஜ் ஷேப் ஃபார்மேஷனில் இருக்குங்க. சம்டைம் சான்ஸ் என்னன்னா இது வந்து கொஞ்சம் டவுன் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது, பிரேக் டவுன் கொடுக்கலாம். பட் மேக்ஸிமம் இங்கே பார்க்கும்போது இண்டிகேட்டர்ஸ்லாம் பார்க்கும்போது ஆர்எஸ்ஐலாம் பார்க்கும்போது நான் ஒரு வீடியோ டீட்டெயிலாக வீடியோ உங்களுக்கு பண்ணியிருக்கிறேன் பாருங்க. இது வந்து ஹை, இது வந்து ஹையர் லோ ஓகேங்களா. இது வந்து ஹையர் லோ. இப்போ இதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து ஹையர் லோ. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா lower low. So higher low ப்ரைஸில் இருக்குது, லோயர் லோ வந்து இண்டிகேட்டரில் இருக்குது. இது வந்து பியூர்லி ரிவர்சல் சைனுக்கான இண்டிகேட்டர். நார்மலி ரெண்டு தடவை இந்த ஃபார்மேஷன் கிடைக்கும். ரெண்டு தடவை லோயர் லோ ஃபார்ம் ஆகும். அது ரெண்டாவது தடவை அந்த மாதிரி லோயர் லோ ஃபார்ம் ஆகும்போது ரிவர்சல் ஆகும். ஸோ இது வந்து நார்மல் டெக்னிக்கல் சார்ட்டை வச்சு சொல்கிற ஒரு பேட்டர்ன். ஆனால் இதை உங்களுக்கு வந்து இது சொல்லி நடக்குமா நடக்காத எனக்கு தெரியாது. நீங்கள் நடக்கலைன்னா எனக்கு திட்டக்கூடாது. இது வந்து நடந்திருக்குது, அவ்வளோதான். நடக்காமல் போகலாம், பிரேக் ஆச்சுன்னா பிரேக் ஆகலாம், அது எனக்கு தெரியாது. பட் கரண்ட்லி இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் யோசிங்கன்னா நான் உங்களுக்கு சில டீட்டெயில்ஸ் காட்டுறேன். இதை பற்றி நான் சொல்கிறேன், நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்துட்டு நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். இப்போ இதோட பவர் கிரிட்டோட கம்பேரிசன் நான் பண்ணியிருக்கேன் சரிங்களா. இதை பார்க்கும்போது ஸோ பவர் கிரிட்டை வச்சு நான் அதுவும் இண்டி கிரிட், அது ரெண்டையும் நான் சாரி இண்டி கிரிட் ஓகேங்களா கம்பேர் பண்ணி போட்டிருக்கேன். மார்க்கெட் கேப் இண்டி கிரிட்டோட இது கம்மியாக தான் இருக்குது. ஸோ it has இது வந்து பொட்டன்ஷியல் டு க்ரோ. அப்போ மார்க்கெட் கேப் இன்க்ரீஸ் ஆக சான்ஸ் இருக்குது நிறையா. கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 93 ரூபா, அது 137 ரூபா. பிஇ பார்த்தீங்கன்னா இது வெறும் 8.72, இது பார்த்தீங்கன்னா 34. ஆல்ரெடி இது வந்து ஓவர் வேல்யூடு. ROCE பாருங்க 12.8%, அதாவது ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு. உங்கள் பணத்தை நீங்கள் போட்டு எவ்வளோ ரிட்டர்ன் வருது அப்படின்றதுக்கான பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 12.8% வருது. இது வந்து வெறும் 7% தான் இருக்குது. ப்ளஸ் இதோட புக் வேல்யூ பாருங்க, இது வந்து ஜஸ்ட் 1.09. இதோட புக் வேல்யூ வந்து 83 ரூபா, இது கரண்ட் ப்ரைஸ் வந்து 93 ரூபா. ஜஸ்ட் ஒரு 10 ருபீஸ் 10 ரூபா டிஃபரன்ஸ் தான். இங்கே பாருங்க 2.03 இருக்குது புக் வேல்யூ. இதோட டபுள் மடங்கு ட்ரேட் ஆகிக்கிட்டு புக் வேல்யூவோட. அதே போல் டிவிடெண்ட் பார்த்தீங்கன்னா இவன் வந்து உங்களுக்கு நிறையா தர்றான் ஓகேங்களா.
இதை பார்க்கும்போது நிறையா தர மாதிரி தெரியுது. அதாவது இருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்போ இந்தியா கிரிட் எடுத்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டிவிடெண்ட் கொடுக்குறாங்கன்னா 3000 ரூபா கொடுக்குறாங்க குவார்டர்லி, 3.55. அப்போ எவ்வளோ ஆகுது? 12, ஆல்மோஸ்ட் 14 ரூபா கொடுக்குறான். இதோட 2 ரூபா எக்ஸ்ட்ரா தரான். இதோட பிஜி இன்விட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குவார்ட்டரும் 3 ரூபா கொடுப்பான். 3 குவார்ட்டர் பார்த்தீங்கன்னா 12 ரூபா. ஸோ இவன் வந்து 14 ரூபா கொடுக்குறான். அது கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். 4 குவார்ட்டராக இது எப்போ? ஆகஸ்ட்டில் 345, 355, 355, 355. ஒரு தடவை மட்டும் 345 கொடுத்துருக்கான். ஆல்மோஸ்ட் லைக் 14 ருபீஸ் வச்சுக்கோங்களேன். ஒரு வருஷத்துக்கு 14 ரூபா கொடுக்குறான், அவன் 12 ரூபா கொடுக்குறான். இப்போ அதை வச்சு நான் உங்களுக்கு கால்குலேட் பண்ணி காட்டுறேன் நான். ஸோ இதுக்காக நான் வந்து ஒரு கால்குலேஷன் போட்டு வச்சிருக்கிறேன். இப்போ ஒரு 5 வருஷத்துக்கு நான் இதை நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் வச்சுக்கோங்களேன். 5 வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுறேன். கரண்ட் ப்ரைஸ் வந்து 94 ரூபா. நான் ஒரு 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறேன் இப்போ இருக்கிற கரண்ட் ப்ரைஸில், ஓகேங்களா. 1 லட்ச ரூபாய்க்கு நான் வந்து 1063 குவான்டிட்டி வாங்கலாம். எனக்கு டிவிடெண்ட் வந்து 3 ரூபா கிடைக்குது. வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 12,750 ரூபா கிடைக்குது. இந்த 12,756 ரூபாயை நான் எஸ்ஐபி மூலமாக இன்வெஸ்ட் பண்ணேன்னா, அது 12% தர ரிட்டர்ன் தரக்கூடிய இண்டெக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து 81,000 ரூபா கிடைக்கும். அதாவது 5 வருஷத்தில் எனக்கு 81,000 ரூபா கிடைக்கும். ப்ளஸ் இந்த இன்வெஸ்ட் பண்ணிக்க கொஞ்சம் ஒரு லட்ச ரூபா. இந்த 1 லட்சத்தை நான் என்ன பண்ணுறேன், ரொம்ப மினிமல் பார்த்தீங்கன்னா 1% க்ரோத். ஒவ்வொரு வருஷமும் 1%, 94 ரூபான்றது 93 ரூபாய் ஆகலாம் ஒரு வருஷத்தில். அந்த மாதிரி ஆச்சுன்னா இந்த 1 லட்ச ரூபான்றது வந்து 1,05,000 ரூபாயா ஆகும். ஸோ 5 வருஷத்துக்கு அப்புறம் 5,000, வருஷத்துக்கு 1000 ரூபான்ற மாதிரி 5,000 ரூபா ஆகும். அப்போ ஃபியூச்சர் வேல்யூ எனக்கு பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் சேர்த்தீங்கன்னா எனக்கு 1,86,000 ரூபா கிடைக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் 86% எனக்கு இது. இதே இது நான் எஃப்டியில் இப்போ வந்து 88% போடுறாங்க. எனக்கு வந்து 1,46,000 ரூபா கிடைக்கும். சரிங்களா? இப்போ போகிற போக்கில் இன்னும் கொஞ்சம் நாளில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைப்பாங்க. குறைச்சாங்கன்னா இந்த 8% உங்களுக்கு கிடைக்காது, இதோட கம்மியாக தான் கிடைக்கும். 7% 6% தான் கிடைக்கும். அப்படின்றப்ப இதோட ரிட்டர்ன் உங்களுக்கு குறையும். அதுதான் நான் சொல்கிறேன். இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வந்து நீங்கள் வந்து ஒரு எஃப்டி மாதிரி யோசிங்க. எஃப்டியில் அதாவது வட்டி கொடுக்குற மாதிரி யோசிச்சுங்க. நீங்கள் ஒரு இது ஒருத்தவங்க வட்டி கொடுங்க, 1 ரூபா வட்டி 2 ரூபா வட்டின்னு கொடுக்குற மாதிரி கொடுக்குறீங்க நீங்கள். இப்போ இங்கே பாருங்கள், வெறும் 94 ரூபா கொடுத்து நீங்கள் வந்து 12 ரூபா வாங்குறீங்க. இங்கே அங்கே இந்தியா கிரிட்ல வந்து நீ 134 ரூபா கொடுத்து 14 ரூபா வாங்குறீங்க. நீங்களே யோசிச்சுங்க எதில் வந்து உங்களுக்கு பெனிஃபிட் ஜாஸ்தியாக இருக்குன்னு யோசிங்க. ஸோ அதனால தான் இந்த கால்குலேஷன் நான் போட்டேன். ஸோ இதே நீங்கள் வந்து 10 வருஷம் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுங்களேன். 10 வருஷம் நீங்கள் ஜஸ்ட் 1 லட்சத்தை போட்டு உட்காந்தாலும் இந்த 1 லட்சம் வந்து 3,34,000 ரூபாய் ஆகும். இது வந்து வெறும் 2,15,000 ரூபா தான் ஆகும். இது நான் வந்து இண்டெக்ஸில் போட்டிருக்கேன். நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னா ஏதாவது ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா ஸ்டாக்ல இதோட டபுள் மடங்கு இப்போ 10 பேக்கர் ஸ்டாக்ஸ்லாம் இருக்குது. அந்த மாதிரிலாம் வாய்ப்புகள் இருக்குது. ஈவன் ஸ்மால் கேப்லேயோ இல்லை அந்த மாதிரி இதில் போட்டால் கூட உங்களுக்கு ரிட்டர்ன் ஜாஸ்தி வரும். ஸோ அது உங்களோட டேலண்ட், நீங்கள் எதில் போய் போட்டு இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ பேசிக்கலாக என்னென்னா வர்ற டிவிடெண்ட்டை வந்து ப்ராப்பராக நீங்கள் வந்து ரீஇன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அது காம்பவுண்ட் ஆகும். இல்லாட்டினா அது காம்பவுண்ட் ஆகாது. நீங்கள் வர்ற டிவிடெண்ட்டை நீங்கள் செலவு பண்ணீங்கன்னா அது ஒரு யூஸும் கிடையாது. இதோட மெத்தடே அதுதான். எஃப்டியில் போட்டு நீங்கள் மெச்சூரிட்டி அப்போ தானே நீங்கள் காசு எடுக்கிறீங்க. குவார்டர்லி காசு தரதெல்லாம் இருக்குது. பட் மேக்ஸிமம் போடுறது என்ன, ஒரு பல்காக எனக்கு வேணும், சும்மா இருக்கிற பணத்தை ஒரு 5 வருஷம் கழிச்சு எனக்கு ப்ராப்பராக வேணும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் யோசிப்பீங்க. அந்த கான்செப்டில் இதை யோசிங்க. உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு தெளிவாக இந்த இது கிடைக்கும். எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு இந்த எஸ்ஐபி கால்குலேட்டர்லேயே நான் போட்டு வச்சுருந்தேன் நான். அதுக்கு தான் எஸ்ஐபி கால்குலேட்டரில் பாருங்கள், 11,000 போட்டிருக்கேன். இதுக்கு அதாவது 12,000 போட்டிங்கன்னா 5 வருஷத்துக்கு நீங்கள் போட்டிங்கன்னா 85,000 உங்களுக்கு கிடைக்கும். இதே நீங்கள் வேறு ஏதாவது ஒரு 14% கிடைக்கிற இடத்துல நீங்கள் போய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 90,000 கிடைக்கும். ரைட்டுங்களா? நான் ரொம்ப சின்ன கம்மியான ரிட்டர்ன் வர இதை செலக்ட் பண்ணியிருக்கேன். ஈவன் கோல்டு கூட மோர் தென் 10% கொடுக்குது. சரிங்களா? அதுதான் கான்செப்ட். ரீஇன்வெஸ்ட் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இண்டிகிரேட் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இண்டிகிரேட் வந்து எதுக்கு சொல்லணும்னா, இண்டிகிரேட் எல்லாரும் பார்த்துட்டு அதில் இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை வந்து பணத்தை எடுத்து அப்படிலாம் திங்க் பண்ணாங்க. இண்டிகிரேட் வந்து ரொம்ப இப்போ ஓவர் வேல்யூட் என்னை பொறுத்த வரைக்கும். அது ஸ்டாக்ல ரேட்டு க்ரோத்து காட்டினா பட் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெருசாலாம் போகாது, இதுக்குள்ள ரேஞ்ச் ஒன்றில் தான் இருக்கும். இப்போ பாருங்க, இது வந்து 13% லோவில் இருக்குது. இது வந்து திரும்ப ரிவர்ஸில் போச்சுன்னு வச்சுங்களேன், பொட்டன்ஷியல் என்னன்னா இங்கேருந்து திரும்ப இங்கே ஹைக்கு வர்றதா இருந்ததுன்னா இன்னொரு 12% வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இதே இது PG InvIT பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டார்கெட்டே வந்து இது வந்து உங்களுக்கு இங்கே வந்துச்சுன்னா இன்கேஸ் உங்களுக்கு 11% ரிட்டர்ன் வரும். ஓகேங்களா? இதே இது ஆல் டைம் ஹைக்கே போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே இருந்துட்டு 53% இருக்குது உங்களுக்கு ரிட்டர்ன். ஸோ நீங்களே யோசிச்சுக்கோங்க, ரொம்ப பெருசாக நான் க்ரோத் கன்சிடர் பண்ணல. இன்கேஸ் வந்துச்சுன்னா, ஏன்னா லிக்விடிட்டி ஜாஸ்தியாக வரும்போது மார்க்கெட்டில் எல்லாம் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையும் போது நல்ல ரிட்டர்ன் எது தருதுன்றதை பார்த்து தான் வருவாங்க. அப்படின்றப்ப இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் பெட்டர் சாய்ஸ். நான் வந்து செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நீங்கள் வந்து இதை வந்து தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் உங்கள் யாராவது உங்கள் ஃபைனான்சியல் அட்வைசர்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் இதை பண்ணுங்க. ஸோ பேசிக்கலாக என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ இதுதான். கொஞ்சம் யோசிச்சு முடிவு பண்ணுங்க. இப்போதைக்கு பார்க்கும்போது 93 ரூபான்றது வந்து நல்ல ப்ரைஸ். 83 ரூபா அதோட புக் வேல்யூ. இது 93 ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அப்படின்றப்ப ரொம்ப ரொம்ப அண்டர் வேல்யூ பொசிஷனில் இருக்குது. கடைசியில் மேலே போனதுக்கப்புறம் ஐயோ ஐயோன்ட்டு செய்யக்கூடாது. இல்லை எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து இதை விட்டு எக்ஸிட் பண்ணிவிடுங்க. ஆல்ரெடி உங்களுக்கு டிவிடெண்ட்லாம் வந்திருக்கும், அதை வாங்கிட்டு இதை எக்ஸிட் பண்ணிட்டு அந்த பணத்தை நீங்கள் என்ன பண்ணணும் பண்ணிக்கோங்க. லாஸ் புக் பண்ணிவிடுங்க. ரொம்ப நாள் இதுலேயே லாஸ்ட்டில் உட்காந்து மைண்டை வந்து இதை குழப்பாதீங்க. PG InvIT எல்லாரும் பார்த்துட்டே இருக்காங்க, கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. இதில் ஒரு விஷயம் கிடையாது. ரொம்ப சிம்பிளான இன்வெஸ்ட்மெண்ட் மோடு இது. இதை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன் வரும், நிம்மதியாக இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த நோட்டிஃபிகேஷன் ஐக்கான மறந்துடாமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.